வணக்கம் உறவுகளே. திராவிட முன்னேற்ற கழகத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அவரது தாய் துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கும் தற்பொழுது வீட்டில் கடும் மோதல் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. கிட்டத்தட்ட முருகன் கோவிலுக்கு நாங்கள் செருப்பு அணிந்துதான் செல்வோம் என்று ஹெச் ராஜா அவர்கள் கேட்ட கேள்விற்கு பதிலளிக்கும் விதமாக அவர் ஒற்றை வார்த்தை ஒன்றை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருந்தார். கல்லை நாங்கள் வணங்குவதில்லை, மேலும் அதை வணங்குபவர்களுக்கு நாங்கள் எதிரானவர்கள் இல்லை என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் ஸ்டாலின் அவர்களது வீட்டிலேயே மிக பெரிய அளவில் பக்தி பரவசமாக இருக்கக்கூடியது துர்கா ஸ்டாலின் அவர்கள் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. மேலும் ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக வர வேண்டும் என்று தேர்தலுக்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக பல கோவில்களுக்கு சென்று சிறப்பு பூஜைகளையும் செய்தார் துர்கா ஸ்டாலின் அவர்கள். மேலும் கடவுளை இல்லை என்று கூறுபவர்கள் மடையர்கள் என்று கூட ஒரு செய்தி சந்திப்பின் பொழுது துர்கா ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பார். அதை வைத்துக்கொண்டுதான் தற்பொழுது இணையதளங்களில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். வீட்டில் முதலில் உங்களது தாயை சிலையை வணங்க வேண்டாம் என்று அறிவுரை கூறிவிட்டு பொதுவெளியில் கூறுங்கள். வீட்டிற்கு ஒரு உபதேசம் நாட்டிற்கு உபதேசம் என்று கூறுவது மடத்தனம் என்றும் தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிர்க்கட்சி தரப்பினர்கள் பதிலடியை கொடுத்துள்ளார்கள். மேலும் துணை முதல்வராக பொறுப்பேற்பதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துளி அளவு கூட அதற்கு தகுதி இல்லை. விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறார், ஆனால் விளையாட்டாகவே அமைச்சராக தான் பதவியில் வகித்து கொண்டிருக்கிறார். தமிழக மாணவர்களது எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது கையில் இருக்கிறது என்றும், சினிமா ப்ரொமோஷன்களுக்காக சென்றுவிட்டு மாணவர்களது எதிர்காலத்தை கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து மாணவர்களது எதிர்காலத்தை நாசமாக்கிவிட்டார் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். இது மாமன்னன் படப்பிடிப்பின் பொழுது ஏற்பட்ட நிகழ்வு என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. தமிழகத்தில் அதிக அளவு இந்துக்களுக்கு எந்த ஒரு நிகழ்ச்சிகள் நடந்தாலும் பண்டிகை இருந்தாலும் அதற்கு வாழ்த்துக்கள் கூறாத ஒரே கட்சி அது திமுக தான். ஆனால் துர்கா ஸ்டாலின் அவர்கள் எந்த ஒரு கோவிலுக்கு சென்றாலும் அவர்களுக்கு சிறப்பு போலீஸ் பாதுகாப்புடன் தான் ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கிறார். மேலும் தனது மனைவி எந்த கோவிலுக்கு சென்றாலும் வரிசையில் நிற்கக்கூடாது, முதல் ஆளாகத்தான் நிற்க வேண்டும் என்று கூறுகிறார். ஆனால் மக்கள் மத்தியிலோ எல்லோரும் சமம்தான், எதற்காக விஐபிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறீர்கள் என்று மேடையில் கூறுகின்ற ஸ்டாலின் வீட்டிற்கு மட்டும் ஏன் உபதேசம் கூறவில்லை என்ற கேள்விகளும் தற்பொழுது எழப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே அது திருடர்கள் கூடாரம்தான் என்றும் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் தற்பொழுது தமிழக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.